நாடளாவிய ரீதியில் இன்றிரவு பத்து மணியிலிருந்து நாளை காலை ஆறு மணி வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னரே தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு தரப்பின் முக்கிய அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று மாலை நடைபெற்ற முக்கிய கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் முடிவுகள் மொத்தமாக வெளியானதன் பின்னரே தேவை ஏற்பட்டால் மாத்திரம் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை மாலை தொடக்கம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை முதற்கட்டமாக ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் சாத்தியம் இருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கின்றன. இதேவேளை வடக்கில் தமிழர் வாழ் பகுதிகளில் வீதிகளில் இராணுவத்தினரின் சோதனை சாவடிகள், வீதி தடை சோதனை சாவடிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் வீதி சோதனை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை உடையார்கட்டு பகுதியில் பரந்தன் வீதியில் இந்த மற்றொரு வீதி சோதனை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாலும் எந்தவித அசம்பாவிதங்களும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இவ்வாறான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. தேர்தலில் யார் வென்றாலும் வென்றவர் பக்கம் பாரிய கொண்டாட்டம் இடம்பெறலாம், அதனூடாக கலவரங்கள் இடம்பெறலாம் என்ற எதிர்வு கூறலுக்கு அமைவாக இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் திடீரென முளைக்கப்பட்ட இந்த இராணுவத்தினரின் வீதி சோதனை நடவடிக்கைகளால் மக்கள் அச்சம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான தகவல்களை தொடர்ந்தும் எமது Voice of Mullai இணையதளத்தோடு இணைந்திருந்து தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள்.